Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ரோஷினியை தான் காமிக்கிறாங்க. அவளுமே பழைய நிலைமைக்கு திரும்பி வந்திருப்பா இல்லையா? சோ அப்பவுமே அமனை பார்த்துட்டே தான் நின்றுட்டு இருப்பா. இங்க கபீருமே நீ ஒத்த ஆம்பளையா இருந்தா கருங்காட்டுக்கு வந்து என் கூட சண்டை போடுடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா நம்ம அமனோ உனக்கு வந்து நிறைய பவர்ஸ் வேணும், சக்தி வேணும்னு நீ நினைக்கிற, ஆனா எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு என் குடும்பம் மட்டும் தேவை, என்னுடைய ரோஷினி மட்டும் எனக்கு போதும், நீ ஏன் அந்த வானத்துக்கு மன்னனா இருந்துக்கோ, எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ இவனுமே அந்த இடத்துல இருந்துமே போயிடுறான். நம்ம ஹீரோவுமே ஸோ அவ்வளோ காயத்துலயே நம்ம ரோஷினியை தான் பார்த்துட்டு இருக்கான். ஸோ அவளுமே வந்துட்டு என்னை காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நாள் ஆச்சா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவனுமே அவனோட காயத்தால அவனுக்கு தாங்கிக்க முடியாம அப்படி கீழே விழுந்துடுறான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ரோஷினியுமே நான் தானே உங்களை காயப்படுத்திட்டேன், என்னால தானே எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவனுமே வந்துட்டு நீங்க படுத்துற இந்த காயம் வந்து நான் என்னோட எனக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினைக்கிற ரோஷினி, நான் உங்களை அவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவங்க பாட்டியுமே வந்து அவனுக்கு எப்பவுமே சீக்கிரம் சரியாயிடுமே, ஆனா ஏன் சரியாக மாட்டேங்கியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பர்வீனுமே அவங்களுடைய மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க, இன்னைக்கு அந்த நட்சத்திரம் பொழியக்கூடிய இரவு, சோ அந்த ஜின்னு எல்லாமே கட்டுப்பாடை இழந்து செயலிழந்து போய் தான் இருக்கும், அதனாலதான் அம்மனுக்கு எதுவுமே சரியாக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. சோ ரோஷினியுமே அம்மனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு நான் உங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும் அம்மன், சரி நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. ஆனா அவனும் இவ தன்னை விட்டு போயிருவாள, சோ அதை தானே முன்னாடி நம்மள்ட்ட சொல்றதுக்கு அவ காத்துட்டு இருந்தா, அதனால அவளை பேசவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுமே இங்க ரோஷினி ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு கிளவுட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் தானே, ஸோ கிளவுட்ஸ் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த மேஜிக் ஸ்டிக்கை வச்சு ஆர்டர் போட்டுமே கிளவுட்ஸ் வர வச்சிடுறான். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுமே ரொம்ப வியந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று பேசணும்னு சொன்னேன் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹா நீங்க வந்து மறுபடியுமே டைவர்ட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளவுட்ஸ்ல இருந்துமே மழை வர வச்சிடுறான். ஸோ அவன் மேல வந்து நனைஞ்சிடுது எல்லாமே. அந்த ரூம்ல இருந்துமே அவன் ஓடிடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு அவளுமே அவன் நீங்க நிச்சயமா எனக்கு பதில் சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி கியூட்டா பேசிட்டு இருக்கா. வெளியில வந்து நம்ம குட்டிட்டையுமே என்னாச்சு குட்டி எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். என்னுடைய பர்த்டே நீங்க மறந்துட்டீங்க தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஐயோ இந்த சித்தப்பா எப்படி ஓம்பட்டியை நான் மறப்பேன், ஸோ உனக்கு தான் அங்கே பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சிட்டு இருக்காங்க. தென் இங்க நம்ம பர்வீனை காட்டுறாங்க. அவங்களுமே அவன் நான் உன்னை எப்படியாச்சும் அந்த நட்சத்திரம் பொழியக்கூடிய அந்த சூனிய காட்டுக்கு வர வைக்கணும், அப்படி நீ வந்தா மட்டும்தான் எனக்கு முழுமையா சக்தி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னுடைய கண்களை மூடி கையை நீட்டியுமே நிறைய இன்செக்ட்ஸ்லாம் வர வைக்கிறாங்க. ஸோ அந்த சிலந்திகள் கிட்டையுமே உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் தானே, அவனை எப்படியாச்சும் கருங்காட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்க அப்படியே நம்ம ஹீரோயின் ரெடி ஆயிட்டு அப்படியே அந்த ஸ்டெப்ஸ்ல இருந்து அழகா வந்துட்டு இருப்பாங்க. அப்பவுமே நம்ம ஹீரோட்ட உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா இவனோ அவளுடைய பேச்சை கேட்காம சார் என்ன பாரு உன்னை அண்ணி கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அவங்களுமே என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவுமே இல்ல இல்ல நான் உங்களை கூப்பிடல அவனை கூப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம அவனும் அவன்கிட்டயுமே நான் ஒரு நிமிஷம் நின்னுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அவங்க அத்தைகிட்டையுமே போயிட்டு இந்த மாதிரி உங்களை ரோஷினி கூப்பிடுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவங்களுமே நீ என்ன கூப்பிட்டியாமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் உங்களை கூப்பிடல அமனைத்தான் கூப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. தென் குட்டிக்குமே நம்ம அமன் கிஃப்ட் பண்ணியிருப்பான். அப்போ வந்து குட்டியுமே எனக்கு பெரிய பலூன் வேணும் சித்தப்பா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பான். பலூன் தானே இப்பவே உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்லையுமே பலூன்ஸ் வர வச்சு அவனையுமே ஜாலியா ஃபன் பண்ண வச்சுட்டு இருப்பான். அப்ப அங்கனையுமே நம்ம ரோஷினிக்கு கிளவுட்ஸ் பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கிளவுட்ஸையும் தான் வர வச்சிருப்பான். இதெல்லாம் பார்த்தா ரோஷினியுமே எதுக்கு மறுபடியும் என்னுடைய தலையில மழை பெய்யறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சக்தி இருக்கும்ல அந்த கிளிப்ஸ் அதை வச்சு அந்த கிளவுட்ஸ் எல்லாத்தையுமே உடைக்கிறேங்கிற பேர்ல பலூன்ஸ் எல்லாத்தையுமே உடைச்சிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு குட்டியுமே சித்தி நீங்க ஏன் சித்தி இப்படி பண்ணீங்க, சித்தப்பா எனக்காக கொடுத்த கிஃப்ட் தானே பலூன்ஸ் எல்லாமே, நீங்க இப்படி உடச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கியூட்டா சொல்லிட்டு இருப்பான். அப்ப அங்க உள்ள எல்லாருமே சித்தி வேணும்னே பண்ணிருக்கலாமா, ஸோ புரிஞ்சுக்கோ அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும் அதனாலதான் அப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவனுமே உனக்கு இப்போ பலூன்ஸ் தானமா வேணும் நான் உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டுமே தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்ஸ்ல அவ்வளோ பலூன்ஸையுமே அந்த இடத்துக்குமே கொண்டாரான். தென் அந்த சிலந்திங்கள்லாம் நம்ம ரோஷினிக்கும் பின்னாடி இருக்கிற அந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் தெரியாம ரோஷினியுமே அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. குட்டி பார்த்துட்டுமே நீங்க அந்த ஸ்நாக்ஸை ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டீங்களா சித்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நான் சாப்பிடலையே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அன்னைக்கு நீங்க தானே நிறைய ஃபுட் சாப்பிட்டீங்க, ஸோ அந்த மாதிரி என்னுடைய ஸ்நாக்ஸையுமே சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்போ அமனுமேட்டு கேட்கும்போது இல்லை இல்லைங்க நானும் சாப்பிடல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. ஸோ சரி சாப்பிட்டா என்னம்மா உனக்கு வேற வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டுமே தன்னுடைய மேஜிக் ஸ்டிக் வச்சு அங்கேயுமே அந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே வர வச்சிடுறான். மறுபடியும் பார்த்தா அங்க நிறைய சிலந்திகள் இருக்கிறத நம்ம அம்மனுக்குமே தெரிஞ்சிருது. ஸோ அவனுமே எல்லாரும் அதே இடத்துல நின்னுங்க, யாரும் வேற இடத்துக்கு நீங்க மூவ் ஆகிடாதீங்க, நவன்றாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா பார்த்தா அந்த சிலந்திகள் எல்லாமே நம்ம ஹீரோயின் பக்கமே போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே ரோஷினி ஓடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அவங்களுமே ஓடிட்டு இருக்கும்போது கால் தவறி ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாங்க. அவங்களுடைய ஷால்ஸ் எல்லாத்துலேயும் ஏறிடுது. அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஏறக்கூடிய அந்த நேரத்துல நம்ம அம்மானுமே தன்னுடைய மேஜிக் ஸ்டிக் வச்சு அவளையுமே பறக்க வச்சிடுறான். ஸோ அந்த பூச்சிங்களால நம்ம ரோஷினியுமே நெருங்க முடியல. தென் நம்ம ரோஷினியுமே அம்மனை பிடிச்சி திட்டிட்டு இருக்கா, இப்படிலாம் நீங்க பண்ணாதான் எனக்கு உங்க மேல அட்டென்ஷன் வரும், நீங்க தான் என்ன பாதுகாப்பீங்கன்னு நான் நினைப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுடைய உதவி எனக்கு தேவையே கிடையாது, நீங்க எதுக்கு என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவனுமே பேசுறான், ப்ளீஸ் ரோஷினி நான் சொல்றதை கொஞ்சம் கேளு அப்படின்ற போது நான் நீங்க சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேன், நான் என்ன சொல்றேன் அப்படின்னா நான் இந்த வீட்டுல இருந்து போக போறேன், இதை நான் சொல்ல வந்த விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்ப அவங்க அம்மாவுமே நீ அவன்கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது, அவன் உனக்காக எல்லாம் எவ்வளோ பண்ணியிருக்கான் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் இந்த வீட்டுல இருந்து போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இப்ப அம்மனுமே அம்மா அவங்களுடைய இஷ்டமா அவங்க போட்டுமா அந்த வீட்டுல இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அவளுமே அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருப்பாளா. அப்ப அம்மன் சொல்றா இது நம்ம ரோஷினியே கிடையாது அப்படின்ற மாதிரி. அங்க உள்ளவங்களும் இனி என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தேவதை மனசு கொண்ட பொண்ணு மத்தவங்களை எப்படி இப்படி ஹர்ட் பண்ணுவா, சத்தியமா இவ ஹர்ட் பண்ண மாட்டா, இது அந்த கபீருடைய வேலையா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அந்த இடத்துல கபீருமே வந்துட்டு கரெக்டா சொன்னியே அமன், எப்படி அமன் இப்படி கரெக்டா சொல்ற, உன்னுடைய ஒய்ஃப் பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருப்ப போலயே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்பவுமே நமக்கு ஒண்ணு காட்டுறாங்க. நம்ம ரோஷினியுமே அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடிய அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல இருந்துமே இந்த கபீர் பையன் நம்ம ரோஷினியை கீழே வர வச்சிருப்பான். அவ ஒரு அயானா. ஸோ அவன் வந்து இவனை தாக்கிட்டானா இவனுக்கு நிச்சயமா காயம் ஏற்பட்டுரும். அதனால தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து அவளையுமே தன்வசப்படுத்தி வச்சுக்கிறான். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் ரோஷினி மாதிரியே இவனுமே வேஷம் போட்டு அப்படி வந்திருப்பான். தென் அங்கேயுமே ஒரு ரோஷினி வந்திருப்பா இல்லையா? ஸோ அவளை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்க போகக்கூடிய அந்த நேரத்துல இன்னொரு ரோஷினியுமே வாரா. அமன் என்ன காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி. நம்ம அமனுக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, எதுதான் நம்மளுடைய ரோஷினி அப்படின்ற மாதிரி. அப்போ கபீருமே சொல்றான், இந்த ரெண்டுல உன்னுடைய ரோஷினி யாருன்னு எப்படிப்பா கண்டுபிடிப்ப அப்படின்ற மாதிரி. அந்த இடத்துல பார்த்தா இன்னொரு ரோஷினியுமே வாரா. இதுல நம்ம அம்மனுக்குமே ரொம்ப ஷாக்கா தான் இருக்குது. அந்த இடத்துல இன்னுமே ரெண்டு மூணு ரோஷினி வாராங்க. இதை பார்த்துட்டு கபீருமே நீ எப்படி கண்டுபிடிக்க போறேன்னு தெரியலையே, சரி ஓகே நான் ஒண்ணு பண்றேன், நான் கத்தியால ஒரு ரோஷினியை குத்துவேனா, அது உன்னுடைய ரோஷினியா இருந்தா அவ்வளவுதான், அதை நீ கண்டுபிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன் ஓ ரோஷினி உனக்கு, அப்படி நீ கண்டுபிடிக்கலைன்னா அந்த ரோஷினி இறந்துருவா, ஓகேவாப்பா உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோவுமே யாரு ரோஷினி அப்படின்னு தெரியாம ரொம்ப திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பான். ஸோ அங்கேயுமே நிறைய ரோஷினி இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுல ஒரு ரோஷினியுமே இந்த கபீர் பையன் தன்னுடைய கையால குத்திடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு அம்மனுமே ரோஷினி வேணாம் அப்படின்னு சொல்லி கத்திட்டு ரொம்ப அதிர்ச்சியில நிக்கிறான். இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. ரோஷினி எப்படி பொழைச்சாங்களா இல்லையான்னு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.